இந்த இறுதிப் போட்டியில் இந்த அணிக்குத்தான் வெற்றி. இது மட்டும் நடக்கவில்லை என்றால் இதுவே எங்களின் கடைசி கணிப்பு. அதிர்ச்சி கொடுத்த பிரபல ஜோதிடர்கள். அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வரும் ஞாயிற்றுக்கிழமையோடு முடிவடைகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினம் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டி நடைபெறுகிறது. இந்த போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதுகிறது. லீக் சுற்றுகள், அரையிறுதி சுற்றுகள் போன்றவற்றில் இந்த இரு அணிகளும் மற்ற அணிகளை வீழ்த்தி இப்போது இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. மேலும் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பும் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்பும் தான் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இருந்து வருகிறது. அதற்கு காரணம், இந்த இறுதிப் போட்டியை பொறுத்தவரையில் கண்டிப்பாக நியூசிலாந்து அணிதான் வெற்றி பெறும் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதற்கு காரணம், இந்தியா நியூசிலாந்து மோதிய அனைத்து விதமான இறுதிப் போட்டிகளிலும் கடந்த 37 வருடங்களாக நியூசிலாந்து அணி மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியுடன் மோதிய இந்திய அணி கடந்த 37 வருடங்களாக எந்த ஒரு இறுதிப் போட்டியிலும் வெற்றி பெற்றதே கிடையாது. அது மட்டுமில்லாமல் நியூசிலாந்து அணி இறுதிப் போட்டிக்கு வரும்போதெல்லாம் நியூசிலாந்து அணிக்கு எதிராக மற்ற அணிகள் விளையாடினால் கண்டிப்பாக அத்தகைய போட்டிகளில் நியூசிலாந்து அணி தோற்றுவிடும். அதே சமயம் அத்தகைய இறுதிப் போட்டிகளில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி களமிறங்கினால் மட்டும் அந்த போட்டியில் கண்டிப்பாக நியூசிலாந்து அணி 100% வெற்றி பெற்றுவிடும். இதுதான் கடந்த 37 வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. ஆகவே இறுதிப் போட்டியில் இந்திய அணியுடன் தான் நியூசிலாந்து அணி மோதப்போகிறது என்று தெரிந்துவிட்டாலே அந்த போட்டியின் முடிவும் தெரிந்துவிடும். இந்திய அணியை எளிதாக நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற முடிவுதான் அது. அப்படி இருக்கும்போது அந்த 37 வருட கால நம்பிக்கையை இந்த போட்டியிலாவது இந்திய அணி தகர்த்து எறியுமா என்ற எதிர்பார்ப்புதான் இந்த இறுதிப் போட்டி மீதான எதிர்பார்ப்பை ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த போட்டியில் இந்த இரு அணிகளின் பலம் மற்றும் பலவீனம் மற்றும் மைதான சூழல் என்று இத்தகைய விஷயங்களை வைத்து பார்க்கும்போது இவை அனைத்திலும் இந்திய அணியின் கைகள்தான் சற்று ஓங்கியிருக்கிறது. அதே சமயம் இப்படி டெக்னிக்கலாக பார்க்காமல் ஜோதிடத்தின்படி பார்த்தால் கூட இந்த இறுதிப் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பிரபல ஜோதிடர்கள் தற்போது கணித்து கூறியிருக்கின்றனர். அப்படி பார்த்தால் இந்த இறுதிப் போட்டியில் இந்த இரு அணியின் செர்சியின் நிறங்களை வைத்து இந்தந்த நிறம் இந்தந்த அணிக்கு இந்தந்த சாதக பாதகங்களை கொண்டிருக்கிறது என்று தற்போது கணித்து கூறியிருக்கின்றனர். அதன்படி நியூசிலாந்து அணியின் செர்சியின் கலர் என்பது நியூசிலாந்து அணிக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் பாதகமாக செயல்படும் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல இந்த போட்டி தொடங்கும் நேரமும் நியூசிலாந்து அணிக்கு அபசகுணமான நேரம் என்றும் கூறப்படுகிறது. அதுவே இந்திய அணியின் செர்சியின் நிறம் என்பது இந்திய அணிக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த போட்டி தொடங்கும் நேரம் என்பதும் இந்திய அணிக்கு அனுகூலத்தை கொடுக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
ஆகவே இந்த இறுதிப் போட்டியில் டெக்னிக்கலாகவும் மற்றும் ஜோதிட கணிப்பின்படி பார்த்தாலும் கூட இந்திய அணிக்குத்தான் வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது.